ரொம்ப கம்மியான விலையில் ஒரு 50 சென்ட்டு விவசாய பூமியின் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் வந்து ஊருங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே நம்மளுக்கு இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உள்ள கட் ரோட்டில் வர்ற மாதிரி இருக்குங்க. ஊரடியில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. நம்ம பூமியொட்டியே பிஏபி வாய்க்காலுங்க. நம்மளுக்கு இந்த பிஏபி ரோடு ஆக்சஸ் நம்மளுக்கு வருங்க. பிஏபி ரோடு ஆக்சஸ் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி 50 சென்ட்டுக்கே வருங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில், தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. பக்கத்தில் எல்லாமே நல்ல செழிப்பான ஏரியாங்க. அருமையான விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, ஏதாவது மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை போடுறவங்களுக்கு, சின்ன முறையில் அளவான முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டு சேர்த்து மொத்தமாகவே 20 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோங்க. நன்றி, வணக்கம்.